அன்பு சகோதர சகோதரிகளை வாழ்த்துகிறேன். இன்று மாலை நான்கு மணிக்கு வேத பாடம் உண்டு. அனைவரும் கலந்து கொள்ளலாம். நிறைய பேருக்கு பழைய ஆசீர்வாதங்கள் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்கிற ஒரு நினைவு இருந்து கொண்டே இருக்கும் பாருங்களேன். அதாவது வயது அதிகமாக அதிகமாக சிறு பிள்ளையில் நாம் இருந்த ஞாபகம் நமக்கு வரும். அந்த நாட்கள் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். அதே போல் இன்னொரு நினைவும் இருக்கும். பழைய நாட்கள் எப்படி சுகத்தோட பலத்தோட ஐஸ்வர்யமாக அம்மா அப்பாவோட கணவனோட மனைவியோட பிள்ளைங்களோட செல்வ செழிப்பா ஆசீர்வாதமாக சந்தோஷமாக சுகபலத்தோட வாழ்ந்தோம். அந்த நாட்கள் வந்தால் நன்றாக இருக்குமே என்கிற ஒரு நினைவு நம்மை பாடாய்ப்படுத்தும். நிறைய பேருக்கு இந்த நினைவுகள் மனதை குத்தி கிழித்து கொண்டு தான் இருக்கிறது பாருங்களேன். அழுது கொண்டு தான் இருக்கிறீர்கள். என் வாழ்க்கை எப்படி இருந்தது, ஆசீர்வாதமாக இருந்தேன், என் பிள்ளைங்களோட வாழ்ந்தேன், சந்தோஷமாக வாழ்ந்தேன், என் பெற்றோரோடு இருந்தேன், என் கணவரோடு சந்தோஷமாய் வாழ்க்கையை தொடங்கினேன், என் மனைவியோட சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கினேன், ரொம்ப நல்லா போச்சு, சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இப்போ அந்த சந்தோஷம் இல்லை, அந்த நிம்மதி இல்லை, அந்த ஆசீர்வாதம் இல்லை. நிறைய இழந்திருக்கிறேன், சுகத்தை இழந்திருக்கிறேன், சந்தோஷத்தை இழந்திருக்கிறேன், அன்பானவர்களை இழந்திருக்கிறேன். அந்த நாட்கள் மீண்டும் வந்தால் எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு கர்த்தர் ஆறுதல் சொல்ல விரும்புகிறார் என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அதுதான் உண்மை. யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் யோபுவும் இதே மாதிரி தான், உங்களை மாதிரி தான் அவரும் கவலைப்பட்டார். என்ன கவலைப்பட்டாரு? சென்று போன மாதத்துல, சென்று போன நாட்கள்ல எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்போ இருந்தா நல்லா இருக்குமே. அப்ப என் தலையின் மேல உங்களுடைய தீபம் பிரகாசித்தது ஆண்டவரே, நீர் அருளின வெளிச்சத்தினால இருளையெல்லாம் ஒட்டச்சி தகர்த்து கடந்து போனேன். ஆனா இப்போ நான் இருளுக்குள்ள இருக்கிற சூழ்நிலையில இருக்கிறேன். ஏன் அப்படி சொல்றாரு? பழைய ஆசீர்வாதம் வேணும், சீர் வேணும், உங்களுடைய அந்த வெளிச்சம் வேண்டும். உங்க வெளிச்சம் என் தலையின் மேல இருந்ததுனால தான், உங்க தீபம் என் தலையின் மேல பிரகாசிச்சு எரிஞ்சதுனால தான், நீங்க அருளின வெளிச்சத்தினால தான் ஒவ்வொரு இருளையும் நான் கடந்து போனேன். ஆனா இப்போ நான் அப்படி அல்ல என்று ஏன் சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார். பிள்ளைங்களை, சொத்துக்களை, ஆசீர்வாதங்களை, வீட்டை, சுகத்தை, தன்னுடைய வேலைக்காரர்களை, மிருக ஜீவன்களை எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில் உட்கார்ந்திருக்கிறாருங்க. உடல் முழுவதும் வியாதி. இப்படிப்பட்டவர் தான் சொல்லுகிறார், உங்க தீபம் அப்ப பிரகாசித்தது என் தலையின் மேல. அவருடைய தீபம் நம்முடைய வாழ்க்கையில பிரகாசிக்கலைன்னா இருளில தான் இருக்கணுங்க.
யோபுவோட வாழ்க்கையில ஏன் அந்த பிரகாசம் அணைந்து போனது என்று சொன்னால், அவருடைய அன்பு சோதிக்கப்பட்டது, அவருடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது. ஆனால் நமக்கு எதினால் நீங்கள் இருளை கடந்து போகிறீர்கள்? ஒரு நாளாவது யோசித்து பார்த்ததுண்டா? என் வாழ்க்கை இவ்வளவு ஆசீர்வாதமா இருந்தது, இப்போ இப்படி இருக்கிறதே, இதற்கு காரணம் என்ன? நீர் அருளின நீர் என் தலையின் மேல் வைத்திருந்த அந்த தீபம் எங்கே? அந்த வெளிச்சம் எங்கே? ஏன் இருளை கடந்து போகிறேன் நான்? யோசித்தது உண்டா நீங்க? அது மட்டுமல்ல, யோபு யோபு சொல்லுவாரு, தேவனுடைய ரகசிய செயலின் கூடாரத்தின் மேல் இருந்தது. அந்த ரகசிய செயல் அவர் நல்லா அறிந்து வைத்திருந்தார். எனவே தான் யோபு சொல்றாரு கடைசி அதிகாரத்துல, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். நீர் செய்ய நினைச்சு ஒரு காரியம் செஞ்சிட்டு இருக்கீங்களே, அந்த காரியம் தடைபடாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அது ஒரு ரகசிய செயல். நீங்களும் அவருடைய ரகசிய செயலை அறிந்து கொள்ள வேண்டும். எதினால் இந்த இருள் வந்தது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்களேன், அவர் எப்படி இருந்தார், எப்படி வாழ்ந்தார். ஒரு நல்ல எஜமானாக, முதலாளியாக இந்த யோபு ஒரு பண்ணையார் போல வாழ்ந்தாராங்க. யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தாதான் நம்ம ஆசீர்வாதமா, சுகமா, பலனா, நிம்மதியா, சந்தோஷமா வாழ முடியும். அந்த சந்தோஷமா வாழுகிற நாட்கள்ல அவரை விட்டுறக்கூடாதுங்க. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொன்னது மாதிரி அவருடைய மகிமை நம்மேல் உதிக்க வேண்டும். அவருடைய தீபம் நம் தலையின் மேல் இருக்க வேண்டும், நம்முடைய கூடாரத்தின் மேல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இருளை அசால்ட்டா கடந்து போக முடியும். பாருங்களேன், யோபு சொல்றாரு, அப்ப சர்வ வல்லவர் என் கூட இருந்தாரு, என் பிள்ளைங்க என்னை சுத்தி இருந்தாங்க. ஆண்டவர் கூட இருந்தாதான் எல்லா ஆசீர்வாதமும் சுத்தி இருக்கும். பாருங்களேன், என் பாதத்தை நெய்யினால கழுவுனே, கண்மலையிலிருந்து எனக்கு நெய் நதியைப் போல ஓடி வந்தது. அந்த செல்வ நாட்களில் இருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். இதே கேள்வியை நீங்களும் அழுகையோடு உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த தேவ செய்தியை கண்ணீரோடு கேட்டுக்கொண்டு நானும் இதே போலதான் அழுது கொண்டிருக்கிறேன். அந்த செல்வ நாட்களில் இருந்த ஆசீர்வாதம், அந்த சந்தோஷம், அந்த சுகம், அந்த பலன், அந்த பிள்ளைங்களோடு இருந்த அனுபவம், பெற்றோரோடு இருந்த அனுபவம், கணவனோடு இருந்த அனுபவம் இப்போ இருந்தா நலமாயிருக்குமே என்று அழுது கொண்டிருக்கிறீங்களா? இதே யோபு சொல்றாரு, நான் அப்ப செல்வ செழிப்பா இருக்கும்போது என் ஆசனத்தை கொண்டு போய் வீதியில போட்டு உட்காரும் போது வாலிபர் கூட என்னை பார்த்து ஒளிஞ்சுக்குவாங்க, முதியவர்கள் கூட எழுந்து நிற்பாங்க. அதாவது வயதுக்கு மூத்தவங்க கூட எழும்பி நிற்பாங்க.
பிரபுக்கள் கூட பேசுறத நிறுத்திடுவாங்க, வாயில தங்க கையை வச்சு பொத்தி கொள்வாங்க என்று சொல்லி யோபு இருபத்தி ஒன்பதுல சொல்றாரு. அவ்வளவு ரெஸ்பெக்ட் அவருக்கு. ஏனென்றால் அவர் ஒரு பண்ணையார் போல, ஒரு முதலாளி போல, ஒரு செல்வ சீமானாக வாழ்ந்தார் பாருங்களேன். அவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க. ஆனால் இப்பொழுதோ எல்லாவற்றையும் இழந்து நடுத்தருவில் நிற்கும் போதோ என்ன பழமொழியாக்கிட்டாங்க, பாட்டா பாடுறாங்க என்னை பத்தி, தப்பு தப்பா, இவன் தப்பு பண்ணிட்டான், இவன் பாவம் செஞ்சிட்டான், அதனாலதான் இவ்வளவு பெரிய தண்டனை, இப்பொழுது அவர்களுக்கு பாட்டும் பழமொழியும் ஆனேன் என்று யோபு முப்பது ஒன்பதுல சொல்றாரு பாருங்களேன். அது மட்டுமல்ல, ஒரு வார்த்தை சொல்றாரு யோபு முப்பது ஒன்றுல, என்னிலும் இளையவங்களா இருக்கிறவங்க கூட என்ன பரியாசம் பண்றாங்க. இவங்க யாரும் இல்லை, இவங்க முற்பிதாக்கள், அப்பா அம்மா முற்பிதாக்கள் எல்லாம் என் மந்தையை காக்கும் ஒரு நாய்களோட வைக்கக்கூட வெட்கப்பட்டு இருந்திருப்பேன். நாய் நாய் ஸ்தானத்திலே வைக்கக்கூட நான் வெட்கப்பட்டு இருந்திருப்பேன். அப்படி இருந்தவர்களை நான் எப்படியெல்லாம் வைத்திருந்தேன் தெரியுமா? ஆனால் இப்பொழுதோ இவர்கள் என்னை, எனக்கும் இளையவங்க தான் என்னை கேலி பண்றாங்க. அது மட்டுமல்ல, ஒரு வார்த்தை என்னை வெகுவாக காயப்படுத்தியது பாருங்களேன். யோபு முப்பது பனிரெண்டு, வலது பாரசத்தில் நிற்கிற வாலிபர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? அதாவது இவர் ரோட்ல இருக்கிறாரு, சுகவீனமா இருக்கிறாரு, எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறாரு. எல்லாவற்றையும் இழந்துட்டாலே மனுஷர் கேலி பண்ணுவாங்க தானே, நம்மளை மதிக்க மாட்டாங்க தானே. அதே சூழ்நிலையில தானே நீங்களும் இருக்கிறீங்க. கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, தூஷிப்பாங்க, திரும்பி பார்க்க மாட்டாங்க. இந்த வாலிபர்கள் என்ன செஞ்சாங்களாம், அவர் எழும்பும் போது வலது பாரிசத்தில் போய் நின்று அவர் காலை தட்டி விட்டு கீழே விழ வச்சாங்களாம். இந்த வார்த்தை என்னை வெகுவாக பாதித்தது. இதே சூழ்நிலையை நீங்களும் கடந்து வரலாம் பாருங்களேன். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தாங்க. யோபுவோட வாழ்க்கை, அவர் பழைய சீரை கேட்டார். ஆண்டவர் அந்த பழைய சீரோட ரெண்டு சீர் ரெட்டத்தனை சீரை கொடுத்துட்டாரு. முந்தின சீரை காட்டிலும் நற்சீர் பாருங்களேன். நீங்க இழந்து போனதை அத்தனையும் நற்சீராக ஆண்டவர் திருப்பி கொடுப்பார். எப்பொழுது தெரியுமா? ஆண்டவர் உங்களோடு கூட இருக்க வேண்டும். அவருடைய தீபம் உங்கள் தலையின் மேல் பிரகாசிக்க வேண்டும். அவருடைய வெளிச்சம் உங்களுக்குள் இருக்க வேண்டும். அவர் வெளிச்சமும் தீபமும் உங்க வாழ்க்கையில பிரகாசிக்கணும்னா நீங்க அவருக்காக எழும்பி பிரகாசிக்கணும் பாருங்களேன். தாவீது மேன்மை, சரியான ராஜ மேன்மை. அந்த மேன்மையிலிருந்து இறங்கி காட்டுக்குள்ள கைகளை கண்களிலே பொத்தி கொண்டு அழுது கொண்டு ஓடுகிறார். தன் மகனே எதிராக வந்தபோது அவ்வளோ வேதனை, அழுது கொண்டு ஓடுகிறார். ஆனா அந்த யோபும் சரி தாவீதும் சரி இழந்து போன மேன்மையை திரும்பி பெற்றுக்கொண்டாங்களான்னா பெற்றுக்கொண்டாங்கங்க.
உங்களை மட்டும் ஆண்டவர் கைவிட்டுருவாரா? இன்று மாலை ஒரு அழகான வேத பாடம். நீங்கள் அந்த இழந்து போன மேன்மைக்கு காரணம் கண்டுபிடித்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபித்து கடந்து போகும்போது அந்த இழந்து போன மேன்மையை, ஆசீர்வாதத்தை, சந்தோஷத்தை உங்கள் கையிலேயும் கொடுக்க விரும்பிதான் ஆண்டவர் இன்று இந்த வார்த்தையின் மூலம் பேசியிருக்கிறார். தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ளலாம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு அறிவிப்பு. நம்முடைய ஊழியத்தின் சார்பாக, Eagles wings ministries சார்பாக இலவசமாக வேத பாடங்கள் ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் எடுக்கப்படுகிறது. இணைந்து கொள்ள விரும்பினால் seven double three nine zero two nine double one four என்கிற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ஜூம் லிங்க் தினமும் உங்களுக்காக பதிவிடப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Eagles Wings Ministries Facebook page நீங்கள் ஃபாலோ செய்து கொள்ளலாம், அல்லது Eagles Wings Ministries YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.